தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகைகள்ல ஒருத்தவங்களா இப்போ வரைக்கும் வலம் வரவங்க நம்ம நடிகை trisha. ஸோ நடிகை trishaவோட நடிப்புல ரீசெண்ட் டைம்ல தலா அஜித் அண்ட் trisha இவங்களோட காம்போல வெளியான திரைப்படம் விடாமுயற்சி. இந்த திரைப்படத்தோட நம்ம trisha நடிச்சிருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்த்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா, trisha மேம் சூப்பராக நடிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் இணையதளத்துல போறதை நம்ம பார்த்துருக்கலாம். இந்த நிலையில தான் அதிர்ச்சி தரக்கூடிய மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நடிகை trisha பதிவிட்டிருக்காங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல. என்ன அப்படின்னா, அவங்களோட எக்தளம் வந்துட்டு ஹேக் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. அங்க போடப்படக்கூடிய எந்த ஒரு போட்டோஸ் போஸ்ட் எதுவுமே நான் போடுறது கிடையாது, அதை வந்து யாரோ வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, நான் மறுபடியும் அந்த ஒரு கணக்கை மீட்டு எடுக்கிற வரைக்கும் யாரோ அதுல வந்துட்டு போஸ்ட் பண்றது நானே நினைக்காங்க, என்னோட கணக்கு என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த இன்ஸ்டாகிராம்ல தான் பதிவிட்டிருக்காங்க. விடாம முயற்சி பண்ணா கண்டிப்பா லைஃப்ல ஜெயிக்கலாம் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிளா நம்ம சினிமால இருக்கக்கூடிய நிறைய ஹீரோக்கள் வந்துட்டு எடுத்துக்காட்டா இருக்காங்க. அந்த வகையில நடிகர் சூர்யா வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்துட்டு அவரோட லைஃபை எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு நடிகரா ஜொலிச்சிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு ஒரு சில சினிமாக்கள்ல வந்துட்டு வசனம் கூட இல்லாம கூட்டத்துல நிக்கக்கூடியவரா தான் இருந்திருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா காமெடியனா வந்து காலடி எடுத்து வச்சு இப்போ ஹீரோவா சிறப்பா அவரோட நடிப்பை வந்து கொடுத்துட்டு வராரு. இந்த நிலையில நடிகர் அஜித்தோட விடாமுயற்சி திரைப்படத்துல இருந்து ஒரு பாடல் வந்து வெளியாகிருக்கு. அந்த பாடல் பாத்தீங்கன்னா விடாம அந்த முயற்சி பண்றவங்களுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு பாடல் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தோட நம்ம நடிகர் சூரி வந்து ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு. சுவர்களில் நிறங்களை பதித்தேன், இன்று திரையில் உணர்வுகளை பதிக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி. ஸோ கண்டிப்பா நம்ம லைஃப்ல வந்து இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு இருந்தா நம்ம தொடர்ந்து முயற்சி செய்யும் போது அது நடக்கும் அப்படின்றதுக்கு இவங்கள மாதிரி நிறைய பேர் வந்துட்டு நமக்கு எடுத்துக்காட்டா இருக்காங்க. தலா அஜித்தோட ரசிகரும் அண்ட் அதே மாதிரி இயக்குனருமான ஆதிக்க ரவிச்சந்திரனோட இயக்கத்துல தலா அஜித் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் குட் பேட் அக்லி திரைப்படம். இந்த ஒரு திரைப்படம் பாத்தீங்கன்னா ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விடாமுயற்சிக்காக வெயிட் பண்ண ரசிகர்கள் இப்போ அடுத்ததா குட் பேட் அக்லிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஃபேன் பாய் சம்பவத்தை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திரைப்படத்துல இருந்து இப்போ சூப்பர் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்துக்கு இசையமைக்க இருந்தது சந்தோஷ் நாராயணன். இவர் இந்த திரைப்படத்துல இருந்து விலகினதுக்கு அப்புறமா ஜிவி பிரகாஷ் வந்துட்டு கமிட் ஆனாரு. ஸோ பல வருடங்கள் கழிச்சு கிரீடம் திரைப்படத்துக்கு அப்புறமா ஜிவி பிரகாஷ் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்துக்கு இசையமைக்கிறாரு. இந்த நிலையில தான் இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் வந்துட்டு தனது எக்ஸ் தள பக்கத்துல வந்து ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, started composing for the most special project today, God bless you, first start now அப்படின்ற மாதிரி அவர் வந்து பதிவு போட்டிருக்காரு. இதன் மூலம் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, குட் பேட் அக்லி படத்தோட இசையமைக்கிற வேலையை துவங்கிட்டே அப்படின்றது சொல்லியிருக்காரு. குட் பேட் அக்லி வந்துட்டு ஒரு தரமான சம்பவமா இருக்கும்னு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. ஸோ ஜிவி பிரகாஷ் எப்படிப்பட்ட இசையை நமக்கு கொடுக்க போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.